6 பேர் குடும்பம் என்ன ஆகுறது? ஒருத்தருக்கு நியாயம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, 6 பேர் குடும்பத்துக்கு நீங்க நியாயம் வாங்கி கொடுங்க. காவல்துறையில இருக்கிறவங்க மனைவிகளா இந்த நேரம் 6 பெண்களுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒத்துழைப்பு கொடுக்கணுமே. எங்களுக்கு வந்த நிலைமை நாளைக்கு உங்களுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
மகாலிங்கபுரம் போலீஸ் ஸ்டேஷன் பேசுகிறேன். என்ன பிரச்சனைங்க?
சார் சார் ஒன்றும் இல்லைங்க சார். இது அந்த திருப்புவனத்தில் கொலை நடந்தது இல்லைங்க சார்.
சரி.
காவல்துறையில் அதிகாரிகள் அடிச்சாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு.
ம்.
ஆள் அப்ஸ்காண்டிங்கு எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேப்பரில் டிவில எல்லாம்.
ம்.
அவங்கள வந்து அமுதசுரபி ஹோட்டல் கிட்ட வண்டி லாக் பண்ணி வச்சுருந்தோம்.
சரி.
சாரு 100 கூப்பிட்டு சொன்னதுக்கு வண்டி லாக் பண்ணுங்க சார். நாங்கள் லாக் பண்ணி 2 மணி நேரம் வச்சுருந்தோம்.
ம். ஆ.
அப்புறம் பார்த்தா விட சொல்லிட்டாங்க சார். இப்போ வந்து கோயம்புத்தூர் நோக்கி வண்டி போயிட்டு இருக்குது.
VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். திருப்புவனத்துல அஜித்குமார் என்ற இளைஞரை சட்டவிரோதமாக காவல்துறையினர் கடத்தி கொண்டு போய் அடிச்சே கொன்னுட்டாங்க. அந்த இளைஞரினுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை வந்திருக்கிறது. அந்த அறிக்கையில என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் அந்த அஜித்குமார் வந்து உள்ளாயிருக்கிறாரு, அவருக்கு என்ன மாதிரியான கொடுமைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் நிகிதா இருக்காங்கல்ல, அந்த நிகிதா மேடம் வந்து கோயம்புத்தூர்ல பொதுமக்களை சுத்தி வளைச்சிட்டாங்க. அதை பத்தியும் இந்த காணொலியில நாம பார்க்கலாம். இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில வந்து 12 சிராய்ப்புகள் இருக்கு. அஜித்குமார் உடல்ல 12 சிராய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலும் மேல் உடல்ல தான் இருக்கு. அதாவது இடுப்புக்கு மேலதான் அதிக அளவிலான காயங்கள் இருக்கு. தலை முதல் கால் வர 44 காயங்கள் இருக்கு. எப்படி தலையிலிருந்து கால் வரைக்கும் 44 காயங்கள் இருக்கு. இந்த காயங்கள்லாம் 9 சென்டிமீட்டர்ல இருந்து 23 சென்டிமீட்டர் வரைக்கும் நீளமா இருக்கு. அதாவது இந்த சிராய்ப்பு காயங்கள் எல்லாம் அந்த சென்டிமீட்டர் அளவுல 23 சென்டிமீட்டர் அளவு வரைக்கும் நீளமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம தசையில வந்து, அதாவது நம்ம இப்படி கையிலயோ அல்லது கால்லயோ லத்திய வச்சோ அல்லது இரும்பு பழுப்பு வச்சோ வேகமா அடிச்சா அந்த சதை உள்ள போய் அமுங்கி எழுந்து வரும்ல, அதாவது அந்த எலும்பு போய் அந்த சதை தொட்டுக்கிட்டு வந்த அளவிற்கான காயம் இருக்குது. அந்த பழுப்பு வச்சு அடிக்கும் போது இந்த சதை அப்படியே உள்ள போய் எலும்போட டச் பண்ணி வந்தாக்க எப்படி இருக்கும், அந்த இடத்துல இருக்கிற அந்த ரத்தம் நாளங்கள் எல்லாமே அந்த தசை நார்லாம் அப்படியே கிழிஞ்சிரும். அந்த அளவுக்கு வேகமா அடிச்ச காயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இடது கையில 3 இடங்கள்ல சிகரெட்டால சூடு வச்சிருக்காங்க. சிகரெட்டால இடது கையில 3 இடத்துல சூடு வச்சிருக்காங்க. மூளையில 2 இடத்துல ரத்த கசிவு, அதாவது மூளையில உச்சந்தலையில ஒரு அடி, இந்த பக்கமும் அடி விழுந்திருக்கு, இந்த வலது பக்கம் இடது பக்கம் 2 பக்கமும் அடி விழுந்திருக்கு, உச்சந்தலை பக்கமும் அடி விழுந்திருக்கு. அப்போ மூளையில மட்டும் 2 இடங்கள்ல மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. தலையில மொத்தம் 3 அடி நல்லா பலமா விழுந்திருக்கு, பலமான அடி 3 அடி விழுந்திருக்கிறது. மண்டை ஓட்டின் இருபுறமும், அதாவது நடுமண்டை தலைப்பகுதி முழுவதும் கட்டையால் அடிச்ச காயம். தலை ஃபுல்லா கட்டையால் அடிச்சிருக்காங்க. கையில எது கிடைத்தோ வச்சு வெளு வெளுன்னு வெளுத்திருக்காங்க. தலை ஃபுல்லா காயம். நாக்கு கடிபட்ட மாதிரி அடையாளம் இருக்குது. அதாவது நாக்கை பிடிச்சி யாராவது கூட கடிச்சு விட்டா எப்படி இருக்கும், ஒருவேளை அவரே அவருடைய நாக்கை கூட கடிச்சிருக்கலாம், வலி தாங்க முடியாம அல்லது அடி தாங்க முடியாம வலிப்பு வந்து அவரே கூட அவரோட நாக்கை வந்து கடிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாம தலையில அடிச்சதால வலிப்பு வந்திருக்கு அவருக்கு. அதனால வலிப்பு வந்தும் அவர் இறந்திருக்கிறாரு. அந்த வலிப்பும் ஒரு காயமா இருக்கு. கண்கள் சிவந்து வீங்கி இருக்கு.
கண்கள் செவந்து வீங்கி இருக்குனாக்க எப்படி செவக்குனா, ஒண்ணு தலைகீழா கட்டி தொங்க விட்டாக்க கண்ணு செவக்கும், அவங்க நல்லா வீங்கி வரும். அப்படி இல்லைன்னா தூக்கம் இல்லாம தொடர்ச்சியா அடிச்சுக்கிட்டே இருந்தாங்கனாக்க, ஷிஃப்ட் கணக்குல போய் போய் அடிச்சானுங்கனாக்க கண்ணுலாம் ரத்தம் கட்டிக்கிட்டு தூக்கம் இல்லாம வீங்கி போய் சிகப்பா மாறி இருக்கும். தலைகீழா கட்டி தொங்க விட்டாலும் அந்த மாதிரி கண்ணு வீங்கும். காதுகள்ல ரத்த கசிவு, ரெண்டு காதுலயுமே ரத்த கசிவு இருக்கு. அடிச்ச அடியில, தலையில அடிச்ச அடியில மூளையில ரத்த கசிவு, உள்ள வெளியில காது வழியா ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. உடலுல 6 பெரிய காயம், அதாவது பெரிய அளவிலான காயம். நான் சொன்னல அந்த 23 சென்டிமீட்டர் வரைக்கும் நீளம் இருக்கிற காயம்லாம் இருக்குன்னு சொன்னல, அந்த சிராய்ப்புலாம் இருக்குன்னு சொன்னல, அந்த மாதிரி 6 பெரிய காயம் இருக்குது. ஒட்டுமொத்தமா உடம்புல கிட்டத்தட்ட 54 காயங்கள் இருக்கிறது. காயங்கள் மட்டும் 54 காயங்கள். இதை தவிர்த்து இதயத்துல 2 இடங்கள்ல ரத்த கசிவு, மூளையிலையும் ரத்த கசிவு, இதயத்திலையும் ரத்த கசிவு. அப்படின்னா நெஞ்சில மிதிச்சிருக்கணும் அவனுங்க. நெஞ்சில மிதிச்சிருந்தாதான் அந்த அளவுக்கு இதயத்துல அந்த பிரஷர் போயிட்டு அவ்வளவு பெரிய ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம கல்லீரல்லையும் ரத்த கசிவு இருக்கு, சிறுநீரகத்திலையும் ரத்த கசிவு இருக்கு. அவர் வந்து சிறுநீர் ரத்தமா கழிச்சாருன்னு சொன்னாங்கல்ல, சிறுநீரகத்திலும் அந்த ரத்தம் கசிவு இருக்கிறது. அதை தவிர்த்து கல்லீரலிலும் ரத்த கசிவு இருக்கிறது. அப்பனா வேளாவிலே எட்டி மிதிச்சிருப்பானுங்க. அப்ப தாறு மாறா போட்டு கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சா மட்டும்தான் உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்பு வரைக்கும் ரத்த கசிவு ஏற்படும். உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்பு வரைக்குமே ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குன்னா, வெளியில கூட ரத்த கசிவு ஏற்பட்டுச்சுனாக்கா தொடச்சு விட்டு டிஞ்சரை வச்சு ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அடிச்சு தாறுமாறா அடிச்சு ரத்தம் கசிஞ்சுன்னா என்ன ஆகும் உடம்பு சொல்லுங்க பார்ப்போம். அது மட்டும் இல்லாம லத்தியால அடிச்சது, பெல்ட்டால அடிச்சதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அடி, உடம்பு ஃபுல்லா அடி இருக்குது. வயிற்றுல வந்து 100 கிராம் மட்டும்தான் செரிக்காத அரிசி இருந்திருக்கு. அப்படின்னா 1.5 நாளா சோறு கொடுக்காம, சோறு தண்ணி கொடுக்காம 1.5 நாளா வச்சு அடிச்சிருக்காங்க. அவர் சாப்பிட்டதுல 100 கிராம் தான் செரிக்காத அரிசி உணவு இருக்கே தவிர மீதி எந்த உணவுமே கிடையாது. அப்போ சாப்பாடு கொடுக்காம பட்னி போட்டு அவனை கொடுமைப்படுத்திருக்கானுங்க, பட்னி போட்டு அடிச்சிருக்கானுங்க. இதுதான் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அஜித்குமாரினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்திருக்கக்கூடிய தகவல். அப்ப இவ்வளவு காயங்கள், உள்ளுறுப்புல ரத்த கசிவு, கல்லீரல்ல ரத்த கசிவு, மூளையில ரத்த கசிவு, சிறுநீரகத்துல ரத்த கசிவு, உடல் உறுப்புகள் முழுக்க அப்படியே சதஞ்சு போய் அவனை சதைச்சு கொண்டு போய் போட்டிருக்குது இந்த காவல்துறை. இதுல அவனுங்க பொண்டாட்டி வேற, அந்த காவல்துறை அடிச்சு கொண்டாலும் அவனுக்கு பொண்டாட்டி வேற, எங்களுக்கு நீதி கொடுங்க, இவங்களா போய் அடிச்சாங்க, உயர் அதிகாரிங்க சொல்லி தானே அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த கையில 10 மோதிரம், இந்த கையில 10 மோதிரம், செயின் ஒரு 20 பவுன்ல செயினை போட்டுக்கிட்டு ரோட்ல வந்து உட்காந்துட்டு அவங்க பொண்டாட்டிங்கெல்லாம் சேர்ந்து போராட்டம் போடுறாங்க. எங்க புள்ள என்ன நடுத்தருவில் நிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்ப அஜித்குமாரனுடைய குடும்பம் நடுத்தருவில் நிக்கிறதா? உயர் அதிகாரி சொல்லிதான் அடிச்சான்னு நீங்க சொல்றீங்களே, உயர் அதிகாரி கண்டதை மலத்தை தின்ன சொல்றானா உன் புருஷன் தின்னுவானா? அல்லது உயர் அதிகாரி உன் வீட்டுல இருக்க அவன் புள்ளையோ இல்ல உங்களையோ உங்க பொண்டாட்டி ஆகிய உங்களையோ அடிக்க சொன்னாங்கனாக்க வந்து அடிச்சிருவானா? சொல்லுங்க பாப்போம். அப்ப அவன் தான் கண்டதை தின்ன சொல்றானா, கண்ட இடத்துல போய் அவன் வாய வச்சிருவானா? அல்லது உயர் அதிகாரிகள் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த காவலர் அவர்களுடைய பொண்டாட்டியோ மனைவியோ அடிப்பாங்களா? அவங்க அப்பாவையோ அவங்க அக்கா தங்கச்சியோ அடிப்பாங்களா? அப்ப ஊரா விட்டு உயிர்னா உங்களுக்கு எல்லாம் தூசு. வெக்கமே இல்லாம வந்து போராட்டம் வேற பண்றீங்க. இவளுங்கெல்லாம் பிடிச்சி அங்கேயே அறுத்து விட்டுருக்கணும் அந்த பகுதி மக்கள். எப்படி விட்டீங்க அவளுங்களெல்லாம்?
வந்து ரோட்ல உட்காந்து அவ்வளவு தெனாவட்டா போராட்டம், ஒரு உயிரை அடிச்சு கொண்டுட்டு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல இந்த கையில 10 மோதிரம், இந்த கையில 10 மோதிரம், அப்ப கூட சைனா கையெல்லாம் கைட்டி வச்சுட்டு வந்து உட்காரணும்னு தெரியல. சரி, இதெல்லாம் உன் புருஷன் உழைச்சுதான் சம்பாரிச்சானா? அந்த அடிச்சு கைதான 6 பேருமே கான்ஸ்டபிள் சொல்றாங்க. கான்ஸ்டபிளுக்கு அப்படியே நேர்மையா உழைச்சு அவன் சம்பாரிச்சு அந்த பணத்துலதான் உனக்கு 20 பையன்ல செயின், இந்த 2 கையிலையும் 10 10 மோதிரம் போட்டுட்டு வந்து நிக்கிறியா? அப்ப எப்படி சம்பாரிச்சான் அவன் புருஷன்? அப்ப சம்பாதிக்கும் போது மட்டும் நல்லா நாக்க நீட்டி போட்டுக்கிட்டு நல்லா பக்கனையா வாங்கி தின்னீங்கல்ல, இப்ப தண்டனை அனுபவிக்கும் போது சேர்ந்து அனுபவிங்க. ஒருவேளை அன்னைக்கே அவனுக்கு திருட்டுத்தனமா பணத்தை கொண்டு வந்து வீட்டுல கொடுக்கும் போது, அவனுக்கு அளவுக்கு மீறி சம்பளத்துக்கு மீறி பணத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்ட தரும்பொழுது, நீங்க ஏதியா இது, உன் சம்பளத்தை தவிர வேற காசை வாங்காதியா அப்படின்னு நீங்க யோக்கியமான பொண்டாட்டிகளா இருந்திருந்தா அன்னைக்கே நீங்க அவர்களை கண்டிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி பொறுக்கித்தானே அவனுக்கு பண்ணிருக்க மாட்டாங்க. அப்பெல்லாம் அவன் பணம் எந்த வழியில எப்படி கொண்டு வந்து கொடுத்தாலும் நல்லா பல்ல காட்டிக்கிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு நகையை மாட்டிக்கிட்டு திரிய தெரியுது. அவனுக்கு ஒரு தண்டனை, அவன் பிரச்சனை இல்லை மாட்டிக்கிட்டான்னு அதுல இருந்து எஸ்கேப் ஆக பாக்குறீங்களா என்ன? சொல்ல போனா பொண்டாட்டிங்களோட சேர்த்து உள்ள வைக்கணும். அவனுக்கு இத்தனை நாள் லஞ்சம் வாங்கி சம்பாரிச்ச பணத்துல தானே இவ்வளவு நாள் மினிக்கிட்டு இருந்தீங்க, வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு உங்களையும் தூக்கி உள்ள வைக்கணும். அப்போ வெக்கமே இல்லாம ரோட்ல வந்து போராடுறீங்க, ஒரு உயிரை அடிச்சு கொண்டுட்டு உயர் அதிகாரி தான் சொன்னாங்கன்னு உயர் அதிகாரி என்ன சொன்னாலும் இவனுக்கு செஞ்சிருவானுங்களா? சொல்லுங்க பாப்போம். மலத்தை எடுத்து தின்னுனா தின்னுடுவானுங்களா? அப்ப இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமான போராட்டம் தமிழ்நாட்டுல தான் நடக்கும். வித்தியாசமா இருக்குது. இதுக்கும் இந்த உயர் அதிகாரி மீது இன்னும் நடவடிக்கை பாயலங்க. உயர் அதிகாரிகள் பக்கம் இன்னும் போகவே இல்லை. இந்த அரசு எவ்வளவு மெத்தனமா இருக்கு பாருங்க, எவ்வளவு மந்தமா இருக்கு பாருங்க. சிபிஐ விசாரணைக்கு மாத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி இது வந்து அரசினுடைய தோல்விங்க. அரசினுடைய தோல்வியால் தான் இன்றைக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. சரி, இந்த கைசட கருமத்தை பத்தி விடுவோம். நம்ம டாக்டர் நிகிதா மேடம் இருக்காங்கல்ல, அந்த நிகிதா மேடம் வந்து இந்த பிரச்சனை எல்லாம் பெருசாகுது, மோசடி புகார்லாம் வெளியில தெரியுதுன்னு நம்ம நிகிதா மேடம் என்ன பண்றாங்கனாக்க, அவருடைய மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு 10 கைப்பை நிறைய, அந்த குச்சி பைன்னு சொல்லுவாங்கல்ல துணியெல்லாம் வாங்க போனா, அந்த மாதிரி ஒரு 10 குச்சி பையில என்ன பண்ணாங்கனாக்க மொத்த துணியும் கட்டிக்கிட்டு அவங்க கோயம்புத்தூருக்கு அவங்க அம்மாவோட தாயாரோட 2 பேரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பேரும் கிளம்பி போன உடனே என்ன ஆயிடுச்சுனாக்க, அந்த பகுதி மக்கள் அங்க ஒரு பேக்கரியில உட்காந்து டீ குடிச்சிருக்காங்க. அம்மாவும் பொண்ணும் 2 பேரும் உட்காந்து டீ குடிச்சிருக்காங்க. அப்போ அந்த பகுதி மக்கள் வந்து அடையாளம் கண்டுகிட்டு, யோ இவங்க அந்த கேஸ்ல சம்மந்தப்பட்ட ஆளுங்கயா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த இடத்துல மடக்கிட்டாங்க. அந்த பொதுமக்கள் மடக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, உடனடியாக 100க்கு வந்து கால் பண்றாங்க. 100க்கு போன் பண்ணதும் அந்த காவலர்கள் எடுத்து இவங்கள்ட்ட பேசுறாங்க. அந்த ஆடியோ போடுறேன் கேளுங்க.
மகாலிங்கபுரம் போலீஸ் ஸ்டேஷன் பேசுகிறேன். என்ன பிரச்சனைங்க?
சார் ஒன்றும் இல்லைங்க சார், இது அந்த திருப்புவனத்தில் கொலை நடந்தது இல்லைங்க சார்.
சரி.
காவல்துறையில் அதிகாரிகள் அடிச்சாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு.
ம்.
ஆள் அப்ஸ்காண்டிங்கு எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேப்பரில் டிவில எல்லாம்.
ம்.
அவங்கள வந்து அமுதேஸ்வரி ஹோட்டலில் கிட்ட வண்டி லாக் பண்ணி வச்சுருந்தோம்.
சரி.
சாரு 100 கூப்பிட்டு சொன்னதுக்கு வண்டி லாக் பண்ணுங்க சார் நாங்கள் லாக் பண்ணி 2 மணி நேரம் வச்சுருந்தோம்.
ம். ஆ.
அப்புறம் பார்த்தா விட சொல்லிட்டாங்க சார். இப்போ வந்து கோயம்புத்தூர் நோக்கி வண்டி போயிட்டு இருக்குது.
ஆடியோவை கேட்டீங்களா? இவங்க 100க்கு போன் பண்ணி ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட 4 மணி நேரமா புடிச்சு வச்சிருக்காங்க. தாயையும் புள்ளையும் புடிச்சு வச்சிருக்காங்க. அது வரைக்குமே காவல்துறையினர் வரல. ஏன்னா புடிச்சு வச்சுட்டு பொதுமக்கள் போன் பண்றாங்க, அவங்கள போய் அரெஸ்ட் பண்றதுக்கோ அவங்கள விசாரிக்கிறதுக்கோ ஏன் இந்த காவல்துறை முயற்சி பண்ணல? 100க்கு போன் பண்ணி அத்தனை மணி நேரம் பொதுமக்கள் புடிச்சு வச்சிருக்காங்க. இந்த காவல்துறை அந்த பக்கம் எட்டியே பார்க்கல. போய் கைது பண்ணுவோம் அல்லது கூப்பிட்டு வந்து விசாரிப்போம்னு ஒரு துளி கூட அக்கறை கிடையாது இந்த காவல்துறைக்கு. அப்ப இந்த காவல்துறை யாரை காப்பாற்ற இவ்வளவு மெத்தனமாக செயல்படுது? அது மட்டும் இல்லாம இந்த நிகிதா மேடமோட, இந்த நிகிதா டாக்டர் மேடம் இருக்காங்கல்ல, அவங்களோட ஃபேஸ்புக்ல போய் பார்த்தோம் நாம, என்னடா பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு போய் பார்த்தாக்க ஃபேஸ்புக்ல I am simple human, I love nature, birds and animals, teaching is my professional, but still a learner இப்படின்னு போட்டு வச்சிருக்காரு. அதாவது இவங்க வந்து விலங்குகள் இயற்கை நல விரும்பியா இப்போ வந்து டீச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம், ஆனா நிறைய கத்துக்கிட்டு இருக்காங்களாம். இவங்க வந்து ஒரு சாதாரண மனிதனா, சாதாரண ஒரு மனித உயிரா, சாதாரண ஜீவனா அப்படின்னு ஃபேஸ்புக்ல போட்டிருக்காங்க. இவங்களோட பதிவுகள்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே டாக்டர் நிகிதா அவர்களுடைய பதிவை பார்க்கும்போது அப்படியே எப்பேற்பட்ட கொலகாரனும் திருந்துருவாங்க, அப்பேற்பட்ட அழகான அற்புதமான பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க. அன்பை பத்தி அவ்வளவு போதிச்சிருக்காங்க. ஒரு நாயின் மீது, ஒரு விலங்கின் மீது எவ்வளவு அன்பை போதிக்கணுமோ அவ்வளவு அன்பை போதிக்கக்கூடிய பதிவுகளை அவ்வளவு போட்டிருக்காங்க ஃபேஸ்புக்ல. அது மட்டும் இல்லாம நம்ம அண்ணாமலை அவர்களுடைய தீவிர ஆதரவாளராக இவர் இருப்பாரோ அப்படின்னு தெரியுது. ஏன்னா நம்ம அண்ணாமலை அவர்களை பற்றிய போஸ்ட் எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அண்ணாமலை பற்றி தனக்குத்தானே பட்டம் சூட்டுபவர்கள் மத்தியில் உயர் நீதிமன்றமே அண்ணாமலைக்கு கொடுத்த பட்டம் ஜனநாயக காவலர் ஜெய்கீத் அப்படின்ற பதிவுகள் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அவ்வளவு தீவிரமான ஃபேன் போல இருக்கு அண்ணாமலை அவர்களுக்கு. அப்புறம் மாடுகள் மீது அன்பு செலுத்தணும், பன்றியா இருந்தால் கூட அதன் மீது அன்பு செலுத்தணும் அப்படிலாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முருக பக்தர் மாநாடு மதுரையில் நடந்துச்சுல, அந்த முருகர் பக்தர் மாநாட்டுக்கெல்லாம் வந்து பதிவு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பதிவுகள், மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், அம்மா அப்பாவை வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பதிவுகளை பார்த்திருக்காங்க. இந்த டாக்டர் நிகிதா மேடம் இவர்களுடைய பதிவுகளை பார்க்கும்போது உண்மையாகவே இப்படி ஒரு மனிதர் இருக்க முடியுமா, இப்படி ஒரு மனிதர் இந்த உலகத்துல வாழ முடியுமா அப்படின்ற மாதிரி தோணிடும். அதாவது ஃபேஸ்புக்ல மட்டும். ஆனா நேர்ல என்ன இருக்கிறாங்க, கொடூரமான ஒரு மனிதராக நிகிதா அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். தனக்கு பாடம் எடுத்த ப்ரொஃபசர் கிட்டேயே, எப்படி பாடம் எடுத்த ப்ரொஃபசர் கிட்டேயே உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 16 லட்சம் ரூபாய் லவட்டி இருக்காரு. அவருடைய வீடு ஒண்ண நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட 25 லட்சம் ரூபாய் லவட்டி இருக்காரு. இன்னொருத்தர்கிட்ட உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அங்க ஒரு 25 லட்சம் ரூபாய் லவட்டி இருக்காரு. மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 66 லட்சம் ரூபாய் மோசடி பண்ணியிருக்காரு தெரிஞ்ச அளவிற்கு மட்டும். இன்னும் தெரியாதது எத்தனையோ. அப்ப இவங்களாம் 2010 2011 புகார் கொடுத்துட்டாங்க. அப்ப கூட இந்த நிகிதா மேடம் என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் மு.க. ஸ்டாலின் அவருடைய பிஏ உடைய நெருங்கிய உறவினர், மு.க. ஸ்டாலின் எனக்கு நல்லா தெரியுங்க, அது மட்டும் இல்லாம நம்ம மதுரையில அழகிரி இருக்கார்ல, அழகிரிலாம் நமக்கு வேண்டியவருங்க அப்படின்னு இந்த நிகிதா அவர்கள் சொல்லி இது பில்டப் காட்டியதன் விளைவாக அவரை கைதே செய்ய முடியல. நாமெல்லாம் ஏதாவது ஒரு 10,000 20,000 ஏமாத்தி போட்டோம்னா நம்மள தூக்கிட்டு போய் உள்ள வச்சு பொழந்துருவாங்க. ஆனா இந்த நம்ம நிகிதா மேடம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, டாக்டர் நிகிதா மேடம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 66 லட்சம் ரூபாய் மோசடி பண்ணிருக்காங்க. ஆனால் இன்றைய வரைக்கும் காவல்துறை அவரை அழைத்து ஒரு விசாரணைக்கு கூட அழைக்கவில்லை. அப்ப எவ்வளவு துணிச்சலா இருக்காங்க. அப்ப எந்த அதிகார வர்க்கம் இவரை காப்பாற்றி கொண்டிருக்கிறது? இப்படி பல கேள்விகள் நம்ம மத்தியில் எழும்புது. அது மட்டும் இல்லாம ஒருத்தவருக்கு தன்னுடைய வீட்டை எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி 25 லட்ச ரூபாய் வாங்கினாங்கல்ல, அந்த வீட்டை பேங்க்ல ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு அடமானம் வச்சு அதுலயும் ஆட்டையை போட்டிருக்காங்க அம்மனி. அப்போ போற பக்கம் திரும்புற பக்கம் எல்லாம் பணத்தை ஆட்டையை போட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏமாற்றத்தின் உச்சகட்டம் என்னன்னாக்க, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, இப்போதைய தலைவராக இருக்கக்கூடிய திரு மாறன்ஜி அவர் இருக்கிறார்ல, அவருடைய முதல் மனைவி இவங்க தானா, நிகிதா தானா? எனக்கு செம்ம ட்விஸ்ட், செம்ம ஷாக்கு. அவரு திருமாறன்ஜி வந்து பேட்டி கொடுக்குறாரு, ஏங்க அவங்க என்னுடைய மனைவி தாங்க, என்னுடைய முதல் மனைவிங்க அவங்க, நான் தாலி கட்டி அந்த கல்யாண மண்டபத்துல பிரச்சனை வந்துருச்சுங்க, ஃபர்ஸ்ட் நைட்ல பால் பழம் கூட சாப்பிடலைங்க, அதுக்குள்ள பிரிஞ்சு போயிட்டாங்க, நாங்க வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துன்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க, கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் நாங்க அலைஞ்சதான் மிச்சம், கடைசியா எங்கள்கிட்ட 10 லட்ச ரூபாய் புடிங்கிட்டு விட்டாங்க. அதன் பிறகு இரண்டாவது திருமணம் செய்து அவர்கிட்டயும் விவாகரத்து வாங்குறதுக்கு அவர்கிட்டயும் ஒரு 10 லட்ச ரூபாய் புடிங்கிட்டு விட்டுருக்காங்க. அப்போ திருமண வாழ்க்கையிலும் இவர் உண்மையாக இல்லை, இந்த சமூகத்திலும் இவர் உண்மையாக இல்லை, இவர்களுடைய சொந்தக்காரர்களுக்கு, இவர்களுடைய ஆசிரியர்களுக்கு, பாடம் கொடுத்து கொடுத்த ஆசிரியர்களுக்கும் இவர் உண்மையாக இல்லை. அப்ப யாருக்குமே உண்மையாக இல்லாதவர்களுடைய கொடுத்த புகாரின் பேர்ல ஒரு அப்பாவி இளைஞனை அடித்துக் கொண்டிருக்கிறது இந்த காவல்துறை. அஜித்குமார் மேல ஏதாவது கேஸ் இருக்கா? கிடையாது. பழைய கேஸ் எதுவுமே கிடையாது. அப்ப அதற்காவது மரியாதை கொடுக்கணும்ல. யோ, இவன் மிஸ்டர் கிளீனியா, இவன் ஒரு குடிமகன்யா, இந்த தேசத்தினுடைய குடிமகன்யா, இவனுக்கு முன்னாடி எந்த கேஸுமே கிடையாதுயா. அப்ப அவனை நாகரிகமாக நடத்தணுயா நாம. இந்த புகார் கொடுத்த நிகிதாவை கூட்டு நீங்க விசாரிச்சீங்கன்னா, நிகிதாவுடைய பேக்ரவுண்டை நீங்க விசாரிச்சிருந்தீங்கன்னாக்க இந்த புகார் வழக்கை விசாரிச்சிருக்க மாட்டீங்க நீங்க. ஏன்னா நிகிதாவின் மீதுதான் மோசடி புகார் வழக்குகள் இருக்கிறது, அஜித்குமார் மேல கிடையாது. அப்ப இந்த காவல்துறை எந்த அளவிற்கு அவசர அவசரமாக மெத்தன போக்கோடு நடந்திருக்குதுன்னு பாருங்க. அப்ப யாரை திருப்திப்படுத்துவதற்கு இவ்வளவு அவசரத்தை இந்த காவல்துறை காட்டியிருக்கு. அப்ப இந்த நிகிதாவினுடைய பேக்ரவுண்டை தோண்ட தோண்ட ரொம்ப ஷாக்கா இருக்கு. அண்ணாமலையினுடைய ஆதரவாளராக இருக்கிறார், ஸ்டாலின் எனக்கு தெரிஞ்சவர், ஸ்டாலினுடைய பிஏ வந்து எனக்கு நெருங்கிய உறவினர்னு சொல்லி பல பேர்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திருக்கிறாங்க. அவங்க அப்பா கூடுதல் ஆட்சியராக இருந்திருக்கிறார், அவங்க அம்மா அரசு வேலையில இருந்திருக்கிறாங்க, இவங்க ஒரு கல்லூரியினுடைய ப்ரொஃபஸராக இருந்திருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு பணம் இருந்து கூட, இவ்வளவு அதிகார வசதி இருந்து கூட, இத்தனை பேரை ஏமாற்றியும் கூட சாதாரணமா ஒரு 100 ரூபா கொடுக்க முடியாம அஜித்குமார் மேல வீண் பழியை போட்டு அவனை அடித்து கொண்டிருக்கிறது. உயிர் போற சமயத்துல கூடுவாங்க, ஒருத்தவன் நகையை எடுத்து கொடுக்க மாட்டான். உயிரை விட அந்த நகையாங்க அவனுக்கு முக்கியம். சொல்லுங்க பாப்போம், உயிர் போற சமயத்துல கூட அதை எடுத்து கொடுத்து தப்பிக்குதாங்க பாப்பான். ஏன்னா ஒரு 4-5 வருஷம் ஸ்டேஷன்ல வைப்பீங்களா? அதே தானே. அப்ப அஜித்குமார் ஒரு வேளை திருடி இருந்தா சத்தியமா எடுத்து கொடுத்துருப்பாங்க. அவன் திருடல, அப்பாவி இன்னசென்ட்னு நல்லா தெளிவா தெரியுது. அப்ப இந்த நிகிதா மேலதான் ஏதோ பிரச்சனை இருக்கு, அந்த நகை என்பதே கிடையாது என்பதுதான் எங்களுடைய வாதம். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு கோயமுத்தூர் மக்கள் அவரை புடிச்சு வச்சிருக்காங்க தாயாரோடு. காவல்துறைக்கு 100 போனம் போட்டு வந்து கூட்டிட்டு போங்க யாருனாக்க போகவே இல்லை காவல்துறை.
ஏன் போகவே இல்லை? இதுல ரெண்டு சிக்கல் இருக்கு காவல்துறைக்கு. ஒண்ணு, நிகிதாவை கைது பண்ணா அப்ப நிகிதா கொடுத்த புகார் போலி புகார் அப்படி ஆயிடும். நிகிதாவை கைது பண்ணலனாக்க ஏன் அவங்கள கைது பண்ணல, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஏன் கூட்டு கூட விசாரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு விமர்சனம் வரும். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி மோசடி புகார் கொடுத்தாங்கல்ல, அதுல கூட கைது பண்ணுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அரசு வந்து அப்படியே ரெண்டு பக்கம் தவிச்சுக்கிட்டு இருக்கு. கைது பண்ணா நிகிதா கொடுத்த புகார் போலின்றது மாதிரி ஆயிடும், கைது பண்ணலனா நாம எல்லாரும் விமர்சிப்போம், என்னடா பண்றதுன்னு அரசு வாய்மூடி மௌனியாக இருக்கிறது. அந்த அம்மா அவங்க அம்மாவை கூட்டிட்டு சந்தோஷமா உல்லாச பயணம் போயிருக்கிறாங்க. காவல்துறை இதை அனுமதிக்க கூடாது. ஒருவேளை அந்த பகுதி மக்கள் கோவப்பட்டு ஏதாவது மேல கை வச்சிருந்தாங்கன்னா ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது? அப்ப அவர்களுக்கும் பாதுகாப்பு வேணும். நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்துங்க, அவர்களை விசாரிங்க. அவர்கள் பொய் புகார் கொடுத்திருந்தால் அவர் மீதும் கொலை வழக்கு பதிவு பண்ணுங்க. ஏன்னா அவரால் தான் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் நிகிதாவின் மீதும் கொலை வழக்கு பதிவு பண்ணணும். கூட்டிட்டு வந்து விசாரிச்சுட்டு கைது பண்ணி உள்ள வைங்க, அல்லது விசாரிச்சுட்டு அவங்க என்ன சொல்றேன்னா வெளியே விடுங்க. அப்ப இந்த அரசு மௌனமாக இதை வேடிக்கை பார்க்க கூடாது. அப்ப நிகிதாவினுடைய பேக்ரவுண்ட் இதுதான், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் இதுதான் சொல்லுது. இதற்கு உரிய நீதி கிடைக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். நீதிபதிகள் சிபிஐ விசாரணையை கண்காணிக்கணும். சிபிஐ கூட அப்படியே அப்படியே புனிதவான்கள் அப்படிலாம் சொல்லிட முடியாது. அப்ப நீதிமன்றம் தன்னுடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் சிபிஐயை கொண்டு வந்து சிபிஐ விசாரணையை அவர்கள் மேற்பார்வையில் நடத்தணும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அந்த அப்பாவி இளைஞனுக்கு நீதி கிடைக்க வேண்டும். நாளை இன்னொருவர் இது போன்ற காவல்துறையினுடைய அராஜகத்தால் அத்துமீறலால் இந்த அரசினுடைய படுகொலையாக நிகழ்ந்து விடக்கூடாது, இன்னொரு உயிர் போய்விடக் கூடாது என்பதற்காக நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். நன்றி.